முந்தி காலத்துல எல்லாம் பல்லு வலி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த இப்போவெல்லாம் அப்படி கிடையாது. நிறைய பல்லுக்கு ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்காங்க, மருத்துவ வசதிகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு பல்லு வலி அப்படிங்கிறது வந்து அந்த தொந்தரவுகள் வந்து கம்மியாக இருக்குது. உடனே வந்து அதை ரெடி பண்ணுற மாதிரியான நிறைய மருத்துவ வசதிகள் வந்திருக்கு. இப்போ பல்லு தொடர்பான பிரச்சனைகள் வந்து யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி செவ்வாய் சேர்க்கை, செ செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, இல்லைன்னா ரெண்டாம் இடத்தில் ராகு, இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பல்லு தொடர்பான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஒன்றா க்ளீன் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா பல்லு ஓட்டையாகி அடைச்சிருப்பாங்க, இல்லைன்னா பல்லை வந்து பிடுங்கியிருப்பாங்க, இல்லைன்னா ரூட் கேனல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். இப்போ எனக்கு இந்த மாதிரி இல்லையே, எனக்கு செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, எனக்கு இந்த மாதிரி இல்லையே அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான தசா புத்தி வரணும். இப்போ செவ்வாய் தசை நடக்கணும், சனி தசை நடக்கணும், ராகு தசை நடக்கணும், கேது தசை நடக்கணும். இல்லை அப்படின்னா இப்போ சனி தசையில் செவ்வாய் புத்தி வருது, இப்போ செவ்வாய் தசையில் சனி புத்தி வருது, இந்த மாதிரியான கனெக்ஷன் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பல் தொடர்பான பிரச்சனைகள் உறுதியாக வரும்.